Hello friends, welcome to Ultra DP channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், ஆன்லைனில் நீங்கள் புதுசாக ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணி வாங்குறது எப்படி, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு TNPDS வெப்சைட்டை நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்க. வெப்சைட்டினுடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ வெப்சைட் நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே ரைட் சைடில் வந்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா மின்னணு அட்டை சேவைகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க, மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை, மறுபரிசீலனை விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி கீழே நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நமக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க, அதாவது நம்ம புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ண போகிறதுனால இந்த லிங்க்கு போயிட்டு நம்ம கிளிக் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா புதிய மின்னணு அட்டைக்கான விண்ணப்பம், பழைய குடும்ப அட்டை பதிவு அப்படின்னு இருக்கும். ஸோ டிஃபால்ட்டாக வந்து புதிய மின்னணு அட்டைக்கான விண்ணப்பம் அப்படின்னு இருக்கும். இதை வந்து டிஃபால்ட்டாக இருக்கும், அப்படியே விட்டுடுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேம் ஆஃப் ஃபேமிலி ஹெட்டு, அதாவது குடும்ப தலைவர் வந்து பெயர் கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய குடும்பத்தில் யார் வந்து நீங்கள் குடும்ப தலைவராக போட போகிறீங்களோ அவங்களுடைய பேர் வந்து நீங்கள் இங்கே வந்து டைப் பண்ணிங்க. ஸோ இங்கே முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைட்டில் வந்து ஸோ மிஸ்டரா மிஸ்ஸஸா மிஸ்ஸா அப்படின்றத கொடுத்தங்க. ஸோ மேலாக இருந்தால் மிஸ்டர் கொடுத்தங்க, மேரிடாக இருந்ததுனாக்கா மிஸ்ஸஸ் கொடுங்க, அன்மேரிடாக பர்சனாக இருந்தாங்கன்னா நீங்கள் மிஸ் அப்படின்னு கொடுத்துங்க. ஸோ நீங்கள் யாரை செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் இங்கே டைட்டிலில் கொடுத்துங்க. ஸோ அதே மாதிரி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து கேட்குறாங்க, குடும்பத் தலைவர் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தமிழில் வந்து அங்கே டைப் பண்ணிங்க. ஸோ உங்கள் நேம் நீங்கள் தமிழில் டைப் பண்ணுறதுக்கு இங்கிலீஷில் டைப் பண்ணிட்டு ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா அது தமிழ் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபாதர்ஸ் நேம் கேட்குறாங்க, ஃபாதர் நேமை நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் கேட்குறாங்க, தமிழில் நீங்கள் டைப் பண்ணிங்க. அடுத்து அட்ரஸ் கேட்குறாங்க, அட்ரஸ் நீங்கள் டைப் பண்ணிங்க.
அட்ரஸ் நீங்கள் இந்த மாதிரி டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் குடும்ப தலைவனுடைய புகைப்படம் கேட்குறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஃபோட்டோ வந்து நீங்கள் இந்த இடத்துல அப்லோட் பண்ணீங்க. அதனுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 MBக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா JPG, PNG ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இங்கே வந்து பதிவேற்றம் அப்படின்னு இருக்குல்ல, இந்த பட்டனை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோ நீங்கள் இங்கே அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிங்க. அப்லோட் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டம் வந்து கேட்பாங்க. உங்களுடைய மாவட்டம் என்ன, டிஸ்ட்ரிக்ட் என்னவோ அந்த டிஸ்ட்ரிக்டை நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மண்டலம் வந்து நீங்கள் தாலுக்கு வந்து செலக்ட் பண்ணிங்க. அடுத்து நெக்ஸ்ட் உங்களுடைய கிராமம் வந்து கேட்டிருப்பாங்க. உங்களுடைய கிராமம் எதுவோ அதை நீங்கள் டைப் பண்ணிங்க. ஸோ இதில் நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. அடுத்தது உங்களுடைய போஸ்டல் கோடு, அஞ்சல் குறியீடு கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களுடைய போஸ்டல் கோடை நீங்கள் அங்கே டைப் பண்ணிங்க. உங்களுடைய ஃபோன் நம்பர் கேட்டிருப்பாங்க. உங்கள் ஃபோன் நம்பரை நீங்கள் அங்கே டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு இருக்கும். இந்த பட்டனை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதாவது உங்கள் குடும்பத்தில் வந்து எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க அவங்க எல்லாருடைய நேமை நீங்கள் இங்கே வந்து சேர்க்கணும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போது குடும்ப உறுப்பினர் அப்படின்போது எத்தனை பேர் இருக்காங்க அவங்களுடைய ஆதார் கார்டு எல்லாமே இருக்கணும். அதாவது ஒரு கார்டு நீங்கள் வந்து அதாவது ரேஷன் கார்டு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க அத்தனை பேருடைய ஆதார் கார்டும் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் ஆதார் கார்டு இல்லாமல் ஃபேமிலி ஹெட்டாக யாரை போகிறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ ஒன்று கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஆதார் தவிர்த்து வேறு ஒரு டாக்குமெண்ட் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஓட்டர் ஐடி, டிரைவிங் லைசன்ஸு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு வரி ரசீது, பாஸ்புக்கு, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு இல்லாமல் ஒன்று வந்து நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃபுக்கு கொடுக்கணும். அதாவது ஆதாரில் என்ன இருக்கோ அதே அட்ரஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃப் கொடுக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்லேயும் இருக்கணும். அதே மாதிரி ஃபேமிலி ஹெட்டு அவங்க குடும்ப உறுப்பினர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்க அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்ரஸ் வந்து ஒரே சேம் அட்ரஸ் தான் இருக்கணும். மாறி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ அது எல்லாமே முதல்ல நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர் வந்து சேர்க்க அப்படின்றத வந்து கிளிக் பண்ணுவோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து குடும்ப உறுப்பினர் விவரம் அப்படின்னும் போது ஸோ முதலில் குடும்ப தலைவர் விவரங்களை சேர்க்கும் அப்படின்னு வந்துடும். ஸோ நம்ம ஏற்கனவே அங்கே நேம் கொடுத்தோன்னா அது அப்படியே வந்துடும். உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் இங்கே வந்து செலக்ட் பண்ணிங்க.
செலக்ட் பண்ணிவிட்டு ஜெண்டர் வந்து பாலினம் வந்து செலக்ட் பண்ணிங்க. அதே மாதிரி சிட்டிசன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேசிய இனம் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு, ஸோ உறவு முறை வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத் தலைவர் அப்படின்னு இருக்கும். மாத வருமானம் அப்படின்றத நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பம், நீங்கள் எவ்வளோ நாள் போட்டுக்கலாம். அதேமாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாக்காளர் அட்டை எண் அதெல்லாம் கேட்பாங்க, அதெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுத்துருங்க. மாற்றுத்திறனாளி இருந்தீங்கன்னா அதுக்குண்டான டாக்குமெண்ட்டை நீங்கள் அப்லோட் பண்ணணும். மற்ற ஆவணங்கள் அப்படின்னும் போது ஆதார் அட்டையை நீங்கள் செலக்ட் பண்ணிவிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஆதார் அட்டையை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணீங்க. ஸோ உங்களுடைய ஆதார் நம்பர் கேட்பாங்க. உங்கள் ஆதார் நம்பர் நீங்கள் இங்கே டைப் பண்ணி உங்கள் ஆதார் நம்பரை நீங்கள் இங்கே டைப் பண்ணிவிட்டு உறுப்பினர் விவரம் சேமி அப்படின்னு இருக்கும். அந்த பட்டனை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ஆதார் நம்பரை கொடுத்துட்டு குடும்ப உறுப்பினர் சேர்க்க அப்படின்னு இது பண்ணோடனே உங்களுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட் ஆகிடும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குடும்பத் தலைவர் நம்ம வந்து ஆட் பண்ணிட்டோம். குடும்ப உறுப்பினரை வந்து நீங்கள் சேர்த்துங்க. ஸோ இப்போ குடும்ப உறுப்பினர் பெயர் வந்து நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் இங்கே வந்து, அதாவது உங்கள் ஃபேமிலி மெம்பர்னுடைய டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் இங்கே வந்து டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு ஜெண்டர் வந்து செலக்ட் பண்ணிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிட்டிசன்ஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. உறவு முறை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிங்க. ஸோ வருமானம் அப்படின்ற இடத்துல நீங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே 0 அப்படின்னு போட்டுடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டை வந்து நீங்கள் கேட்பாங்க. உங்கள் ஆதார் கார்டை வந்து நீங்கள் இங்கே அப்லோட் பண்ணிங்க. ஸோ உங்கள் ஆதார் கார்டு அப்லோட் பண்ணோன்னே கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டது அப்படின்னு வந்துடும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் வந்துடும். உங்களுடைய ஆதார் நம்பரை நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க. உங்களுடைய ஆதார் நம்பரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு உறுப்பினர் விவரம் சேமின்னு இருக்கும். அந்த பட்டனை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். உறுப்பினர் விவரம் வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டது அப்படின்னு வந்துடும். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப உறுப்பினர் விவரங்களில் குடும்ப தலைவரை நம்ம வந்து ஆட் பண்ணிட்டோம். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர் வந்து சேர்த்துட்டோம். அதே மாதிரி உங்கள் ஃபேமிலியில் எத்தனை மெம்பர் இருக்காங்களோ அத்தனை மெம்பரையும் இதே மெத்தடில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னாக்கா அட்டை தேர்வு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் இருந்து ஒன்றை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கார்டு வேணும் அப்படின்றத நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். நோ கமாடிட்டி கார்டு, பண்டகமில்லா அட்டை, அரிசி அட்டை, அதே மாதிரி சர்க்கரை அட்டை, மற்றவை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். டிஃபால்ட்டாக நீங்கள் அரிசி அட்டை கூட செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குடியிருப்பு சான்று அப்படின்னும் போது ஏதாவது ஒரு குடியிருப்பு சான்று ஆவணத்தின் நகலை கீழே இணைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் மறுபடியும் இங்கே ஆதார் செலக்ட் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னாக்கா ஆதார் இல்லாத வேறு ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ அடுத்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்சார கட்டணம், வங்கி கணக்கு புத்தகத்தின் முன்பக்கம், எரிவாயு நுகர்வோர் அட்டை அதாவது கேஸ் புக்கு, சொந்த வீடு இருந்தால் அதன் சொத்து வரி, அதேமாதிரி பாஸ்போர்ட்டு, வாடகை ஒப்பந்த பத்திரம், குடிசை மாற்று வாரியத்தின் ஒதுக்கீட்டு ஆணை, தொலைபேசி கட்டணம், வாக்காளர் அடையாள அட்டை, ஸோ கொத்தடிமை விடுப்புச் சான்று அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்ககிட்ட எது இருக்கோ நீங்கள் அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாக்காளர் அட்டையை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ஓட்டர் ஐடி செலக்ட் பண்ணிவிட்டு ஓட்டர் ஐடி வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த ஓட்டர் ஐடி அப்லோட் பண்ண உடனே கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டது அப்படின்னு வந்துடும். கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ இங்கே வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்லோட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 MBக்குள்ளே இருக்கணும். அது வந்து PNG, GPF, அதாவது ஜிப் ஃபார்மெட்டு அல்லது JPG format இல்லைன்னா PDF ஃபார்மெட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபைல் வந்து அப்லோட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. எரிவாயு இணைப்பு பற்றிய விவரங்கள் அப்படின்னும் போது இதை நீங்கள் விட்டுடுங்க. ஸோ உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னாக்கா எத்தனை இருக்குன்றதை நீங்கள் இங்கே கொடுக்கணும், அது தேவையில்லை, டிஃபால்ட்டாக அப்படியே விட்டுடுங்க. உறுதிப்படுத்துதல் அப்படின்னும் போது மேலே கொடுக்கப்பட்டுள்ள விவரங்கள் என் அறிவுக்கு உண்மையானது. ஒருவேளை என்னால் கொடுக்கப்பட்ட விவரங்கள் தவறாக அல்லது உண்மைக்கு விளிம்பாக இருப்பது தெரிய வந்தால் எனக்கு விநியோகிக்கப்பட்ட மின்னணு குடும்ப அட்டை ரத்து செய்யப்படுவதுடன் அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1955 மற்றும் மற்ற நடைமுறை சட்டங்களின் கீழ் எனக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் அறிவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பதிவு செய் அப்படின்னு இந்த பட்டன் வந்து உங்களுக்கு எனேபிள் ஆகும். ஸோ இதை போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். மின்னணு அட்டை விண்ணப்பம் வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் நீங்கள் நோட் பண்ணிவிட்டு ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை அப்படின்னு இருக்கும். அதை போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் கேட்பாங்க. அதை நீங்கள் கொடுத்துட்டு பதிவு செய் அப்படின்ற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய விண்ணப்ப நிலை வந்து இங்கே டிஸ்பிளே ஆகும். அதாவது விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்டு விட்டது, ஆவணம் சரிபார்ப்பு பெண்டிங்கில் இருக்குது, துறை சரிபார்ப்பு இன்னும் வரலை, அதே மாதிரி தாலுக்கா வழங்கல் அதிகாரியின் ஒப்புதல் இன்னும் வரல. அப்போது இங்கே ஃபஸ்ட்டு வந்து டிக் மார்க் இருக்கிற மாதிரி இந்த 4 மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா டிக் மார்க் வந்தது அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஓகே ஆகிடும். உங்களுடைய ஃபார்ம் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணோன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விண்ணப்ப பதிவு இருக்கும் அப்படின்னு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த மாதிரி டவுன்லோட் ஆகிடும். ஸோ டவுன்லோட் ஆனதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபியூச்சர் ரெஃபரன்ஸுக்காக ஒரு காப்பி நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சிங்க. ஸோ மறுபடியும் நீங்கள் செக் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஆவணம் வந்து சரிபார்க்கப்பட்ட துறை சரிபார்ப்பில் இருக்குது. அதாவது ஆவண சரிபார்ப்பு அலுவலர் பெயரை வந்து அங்கே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாலுமே இருந்தது அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ரேஷன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஆகிடுச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு உங்கள் வட்ட வழங்கல் அலுவலகத்தில் நீங்கள் நேரடியாக அதை வந்து வாங்கிக்கலாம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ரேஷன் கார்டு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுடைய ஆதார் கார்டு, ஃபேமிலி ஹெட்னுடைய ஆதார் கார்டு, ஃபோட்டோ, அது மட்டும் இல்லாமல் வேலிடு ஃபோன் நம்பர் கண்டிப்பாக தேவைப்படும். அது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்ரஸ் ப்ரூஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதார் இல்லாமல் ஃபேமிலி ஹெட்னுடைய அட்ரஸ் ப்ரூஃப் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து கொடுக்கணும். ஓட்டர் ஐடி, பாஸ்புக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் சப்மிட் பண்ணணும். அதே மாதிரி ஃபேமிலி ஹெட்டினுடைய ஆதார் இல்லாமல் ஃபேமிலி மெம்பர்ஸ்னுடைய ஆதாரம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஆட் பண்ணும்போது தேவைப்படும். அதே மாதிரி ஃபேமிலி ஹெட்னுடைய ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதே அட்ரஸ் ப்ரூஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபேமிலி மெம்பர்ஸ்னுடைய ஆதார்லேயும் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்ததுனா தான் உங்களுடைய ரேஷன் கார்டு அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஆகும். இல்லை அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டை ஈஸியாக ஆன்லைனில் நீங்கள் வீட்டில் இருந்தபடி கூட அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.